ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, அந்த படம் ரொம்பவே ஹிட்டு கொடுக்குது, ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ஓடுது. அதுக்கு அடுத்து வந்து அந்த படத்துடைய செகண்ட் பார்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ முதல் பார்ட் ஹிட் ஆச்சுன்னா அந்த படத்துடைய செகண்ட் பார்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அது வந்து நம்ம நிறைய படங்கள் பார்த்துருப்போம். ஆனா இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் வந்து second part, third part, fourth part, fifth, சிக்ஸ்த்னு போயிட்டே இருக்கு. ஸோ நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் சிங்கம் படம் பார்த்துருப்பீங்க. சிங்கம் 1 2 3, சந்திரமுகி 1 2, காஞ்சனா 1 2 3 4. ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருக்குது. அதே வரிசையில இப்போ வந்து பாத்தீங்கன்னா Aranmanai 4, Aranmanai 1 2 3 4. ஸோ இந்த மாதிரி வரிசையா போயிட்டே இருக்குது. ஸோ எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, சுந்தர் சிக்கு வேற கதைகள் கிடைக்கலையா, இல்லை வேற டைட்டில் கிடைக்கலையா, இந்த அரண்மனையே ஃபோக்கஸ் பண்ணி ரொம்ப நாளா அவர் வந்து ஓட்டிகிட்டே இருக்காரு. இனி 5 6 7 8 இப்படின்னு போகும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எல்லாருக்குமே வந்து தோணுது. எதனால இப்படி பண்றாரு, எதனால இப்படி கழுத்தறுக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நமக்கு நிறைய விஷயங்கள் தோணுது. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல அரண்மனை 1ல இருந்து அரண்மனை 4 வரைக்கும் உள்ள கதைகள் எப்படி இருக்கு, எதனால இந்த மாதிரி எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி பேச போறோம். எதனால சுந்தர் சி இந்த மாதிரி எல்லாரையும் சாகடிக்கிறாரு, அவரை நிறுத்த சொல்லுங்க, சுந்தர் சி போதும் நிப்பாட்டுங்க, அரண்மனை 4ஓட ஸ்டாப் பண்ணிருங்க அப்படின்னு சொல்ல தோணுது. ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, ஆல் நோட்டிபிகேஷனை செட் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வரும். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. பார்த்துட்டு அரண்மனை 1 2 3ல உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. ஃபேஸ்புக்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் பாக்குறவங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. சுந்தர் சியின் அரண்மனை 1 சூப்பர் படம். உண்மையாவே சொல்ல போனா அந்த படத்துடைய கதையும் பாத்தீங்கன்னா கிராமத்து ஸ்டைல்ல இருக்கும், ரொம்பவே சிம்பிளா இருக்கும், ரொம்ப ஹாரரா இருக்காது. ஆனா பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நார்மல் பேய் படங்களை மாதிரி தான். ஒரு பொண்ணை வந்து கொல்றாங்க, அந்த பொண்ணை வந்து கொன்னவங்களை பழி வாங்குறது தான் அந்த பேயுடைய கதை. அந்த மாதிரி வரும். நம்ம நிறைய படங்கள் பார்த்துருப்போம். இன்னொரு உடம்புக்குள்ளாடி அந்த ஆவி பேய் இருக்கும், அந்த ஆவியை கண்டுபிடிக்கிறது அந்த மாதிரி பார்த்துருப்போம். நம்ம காஞ்சனா படம் பார்த்துருப்போம். அந்த காஞ்சனா படத்தை மாதிரி த்ரில்லிங்கா இருக்காது, கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு ஜேர்னில சுந்தர் சி டைரக்ஷன்ல அந்த படம் வந்து கொஞ்சம் அவருடைய ஸ்டைல ரொம்ப நல்லா இருந்தது. சரி, செகண்ட் பார்ட்டும் எடுத்தாரு. செகண்ட் பார்ட்டும் பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது, அதே ஸ்டோரி அதே கதை. தேர்ட் பார்ட் எடுத்தாரு, அதே ஸ்டோரி அதே கதை. இதோட ஸ்டாப் பண்ணுவார்னு பார்த்தா இப்ப ரீசெண்டா நான் ஒரு போஸ்டர் பார்த்திருந்தேன், அரண்மனை 4 உடைய போஸ்டர். அந்த போஸ்டரை பார்த்த உடனே எனக்கு அந்த அளவுக்கு சிரிப்பு வருது. ஏன்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம், 1 பார்த்துட்டோம், உன்னுடைய அரண்மனை உன்னுடைய அதே கதை தான். நீங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ஒரு பொண்ணை வந்து சாகடிக்கிறாங்க. அந்த பொண்ணு கொன்னவங்களை பழி வாங்குறதுக்காக இன்னொருத்தவங்களுடைய உடம்புல வந்து வாராங்க. அந்த மாதிரி வந்து பழி வாங்குறது. சுந்தர் சி வாராரு, சுந்தர் சி வந்து அந்த பேயை கண்டுபிடிக்கிறாரு. ஒரு லாஸ்ட் ஃபைனல்ல ஒரு கோயிலுக்கு போவாங்க, அந்த கோயிலை வச்சு கண்டுபிடிப்பாங்க, பேயை விரட்டுவாங்க, லாஸ்ட்ல ஒரு டான்ஸ். ஸோ இந்த மாதிரி ஒரே கதை தான், காமெடியும் ஒரே வேல தான் இருக்கும். ஒரே காமெடி ஒரே கவுண்டர் கொடுக்குற மாதிரி தான் அந்த காமெடிஸும் இருக்கும். தேர்ட் பார்ட்டும் அப்படிதான். ஸோ இந்த மாதிரி ஒரே பார்ட் ஒரே கதையை பல பல செக்ஷனா பல பல பார்ட்டா ஓட்டுறாரு. அதான் அதுல உள்ள ஒரு மிஸ்டேக். நம்ம எல்லாருக்குமே தெரியும், அரண்மனை 1ல வந்து பாத்தீங்கன்னா சுந்தர் சி, வினய், சந்தானம், கன்சிகா, ஆண்ட்ரியா, அப்புறம் வந்து நம்முடைய கோவை சரளா மேம், ராயலட்சுமி, ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் நடிச்சிருந்தாங்க அரண்மனை 1 படத்துல. அரண்மனை 1 பார்த்துட்டு அரண்மனை 2 பார்க்கும்போது நம்ம என்ன நினைப்போம்னா இதோடைய கண்டினியூ இங்க வரும்னு நினைப்போம். ஆனா அது கிடையாது. அரண்மனை 2ல வந்து காஸ்ட் அண்ட் க்ரூ வந்து டோட்டலி சேஞ்ச். ஏன்னா இங்க வந்த யாருமே இங்க இருக்க மாட்டாங்க. அதாவது அரண்மனை 1ல வந்த கன்சிகா மட்டும்தான் அரண்மனை 2ல வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து சந்தானம் வர மாட்டாரு. சந்தானத்துக்கு பதில் காமெடிக்கு சூரி வருவாரு. ஹீரோஸும் பாத்தீங்கன்னா சித்தார்த், திரிஷா எல்லாம் வருவாங்க. ஆனா சுந்தர்சி கண்டிப்பா இருப்பாரு. அதே மாதிரி தேர்ட் பார்ட்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்த ஆண்ட்ரியா திரும்பவும் தேர்ட் பார்ட்ல வருவாங்க. ஸோ அந்த அந்த படத்துடைய கண்டினியூவா கொண்டு போனாங்கன்னா பார்க்கறதுக்கு நல்ல த்ரில்லிங்கா இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்ட்டை ஒரு சஸ்பென்ஸ்லயோ த்ரில்லிங்லயோ முடிச்சுட்டு நம்ம செகண்ட் பார்ட் பார்க்குறோம்னா நம்ம அதோடைய கண்டினியூவா இதை பார்ப்போம். அதே மாதிரி நம்ம செகண்ட் பார்ட்டை வந்து ஒரு சஸ்பென்ஸ்ல முடிச்சுட்டு அதை இங்க கொண்டு வந்தாங்கன்னா அதை பார்ப்போம். ஆனால் இவர் வந்து மொத்தத்திலே காஸ்ட் அண்ட் குரூவையை வந்து என்ன பண்றாருன்னா கொலாப்ஸ் பண்றாரு. ஃபர்ஸ்ட்ல வந்த ஆண்ட்ரியாவை தேர்ட்ல கொண்டு வராரு. அவ வந்து ஃபர்ஸ்ட்ல வந்தவளை செகண்ட்ல கொண்டு வந்திருந்த அந்த கதையை அப்படியே கொண்டு போயிருந்தா பாக்குறதுக்கு நல்லா இருந்திருக்கும். ஆனால் அவர் வந்து ஃபர்ஸ்ட்ல வந்தவளை தேர்ட்ல கொண்டு வந்து கதையை கன்ஃபியூஸ் பண்ணி விடுறாரு. தேர்ட் பார்ட்ல பாத்தீங்க அப்படின்னா ஆரி, அப்புறம் வந்து இன்னும் ஆரி, விவேக், காமெடிக்கு விவேக், ராசி கண்ணா அவங்க எல்லாம் வராங்க. ஆனா சுந்தர் சியும் கண்டிப்பா இருப்பாரு. ஸோ இந்த மாதிரி தேர்ட் பார்ட் என்ன சொல்றதுனே தெரியல. அதுக்கு பார்க்கும்போது காமெடி சிரிப்பு தான் வருது. இப்போ நான் ரீசெண்டா வந்து ஃபோர்த் பார்ட்டுடைய ஒரு போஸ்டர் பார்க்கும்போது அதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சுந்தர் சி இருக்காரு, அப்புறம் வந்து யோகி பாபு இருக்காரு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய தமன்னா இருக்காங்க. அந்த ஒரு போஸ்டர்ல பார்த்துருந்தோம். ஸோ இனி ஃபிஃப்த்து வந்தா யாரெல்லாம் வருவாங்கன்னு தெரியல. கொஞ்சம் கதையை மாத்தி அல்லது அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டுடைய கண்டினியூவா கொண்டு வந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும். ஸோ பார்க்குற மக்களுக்கே ஒரு அந்த அரண்மனை ஃபர்ஸ்ட் படம் வாவ், செகண்ட் படத்தை இனி அந்த ஃபர்ஸ்ட் படத்தை பார்க்கணுமா அப்படிங்கிற மாதிரியே ஒரு வெறுப்பு வந்துட்டு. ஏன்னா இவர் இப்படி களத்தார ஒவ்வொரு பார்ட்டியா கொண்டு போகும்போது மக்களுக்கு பார்க்கறது கண்டிப்பா போரிங்கா தான் இருக்கும், பார்க்கவே மாட்டாங்க. ஏன்னா இங்க ஒரே கதையை காட்டும் போது யாரு தான் பார்ப்பாங்க? நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு படம் வந்து ஃபர்ஸ்ட் பார்ட் ஹிட் ஆகுது அப்படின்னா செகண்ட் பார்ட்டுக்கு மக்களோட எதிர்பார்ப்புங்கிறது வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். ஆனா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பார்ட்டை, ஆனா டேரக்டர்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பார்ட்டை ரொம்ப ஹிட்டா கொடுத்துட்டு அடுத்தடுத்து வரக்கூடிய பார்ட்டை வந்து ரொம்ப முக்கியா கொடுக்கும்போது அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல உள்ள அந்த மதிப்புங்கிறது வந்து நமக்கு வந்து கொஞ்சம் கம்மியாகுது. நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம், சந்திரமுகி 1 ஒரு பெரிய ஒரு ஹிட்டான மூவி. அந்த படத்துடைய செகண்ட் பார்ட் நம்ம பார்க்கும்போது நமக்கு அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த செகண்ட் பார்ட்டுங்கிறது எதுவுமே கிடையாது.
ஒரு ஆடியன்ஸா நம்ம ஒரு படம் பார்க்க போகும்போது ஃபர்ஸ்ட் பார்ட் ரொம்ப ஹிட்டாகி இருக்கும், நம்ம செகண்ட் பார்ட் அதை விட ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைச்சிட்டு தான் நம்ம யாருக்கு மேல நம்பிக்கையில போவோம், ஒரு டேரக்டர் மேல இருக்க நம்பிக்கையிலையும் அந்த ஆக்டர்ஸ் மேல இருக்க நம்பிக்கையில நம்ம போவோம். ஆனா போகும்போது நம்ம எதிர்பார்த்தது அங்க கிடைக்கலன்னா நமக்கு ஒரு ஏமாற்றம்ங்கிறது வந்து கண்டிப்பா எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அதனால அரண்மனை 4ஓட ஸ்டாப் பண்ணுங்க, அரண்மனை 5த்துக்கு மேல போயிடாதுங்க. ஏன்னா எங்களால் அதை வந்து பார்க்க சக்தி கிடையாது, அந்த அளவுக்கு இருக்கு. ஸோ நீங்க சொல்லுங்க, இந்த அரண்மனை 1, அரண்மனை 2, அரண்மனை 3, அரண்மனை 4 இதோடைய இந்த பார்ட்டுகள் ஏன் இப்படி எடுக்கிறாங்க? அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த 5th part வரணுமா, 6th, 7th, 8 இப்படி போகணுமா அப்படிங்கிற உங்க கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவோட கிளம்புறேன், நாளைக்கு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். பபாய்.